பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை அவர் பலப்படுத்துகிறார். சங்கீதம் பதினாறு எட்டை நாம் வாசிக்கலாம். கர்த்தரை எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அநேகர் சொல்லுகிறது நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் வந்து இருதயத்தில் உறுதியாக இருக்கிறேன், எந்த சூழ்நிலையில் நான் கண்டு நான் பயப்பட மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன், கலங்கி போக மாட்டேன், நான் மன உறுதியோடு தைரியமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால அப்படியாக அவர் சொல்லுவார்கள். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை வந்துவிடும் பொழுது பிரச்சனைகள், போராட்டங்கள், சத்துருடைய தாக்குதல்கள், மனுஷருடைய போராட்டங்கள், அது சரீரத்தில் ஒரு வியாதி அல்லது ஒரு பாவத்தில் விழுந்து விடக்கூடிய அந்த சூழ்நிலைகள், இதெல்லாம் வந்துவிடும் பொழுது ஆட்டம் கண்டு விடுவார்கள். இருதயத்தில் கலக்கங்கள், பயங்கள், குழப்பங்கள் எல்லாம் வந்து சோர்ந்து போய் விடுவார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் அசைக்கப்படுவதே இல்லை என்பதாக. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பல சத்துருக்களை அவன் பார்த்திருக்கிறான். பல வாழ்க்கை சூழ்நிலைகள் வழியாக கடந்து போயிருக்கிறது வேதம் நமக்கு சொல்லுகிறது. கோலியாத் என்ற ராட்சத மனுஷனை அவன் எதிர்கொண்டான். தேசத்து ராஜா சவுல் அவனை பல வருஷங்களாக அவனை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி துரத்தி கொண்டிருக்கிறான். அவனே பாவத்தில் விழுந்து அவனுடைய மாம்ச பலவீனத்தினால அதனால் பல போராட்டங்களை அவன் சந்தித்தான். தன்னுடைய சொந்த மகன் அப்சலோம் அவனுக்கு விரோதமாக எழும்பினான். இன்னும் பக்கத்து தேசங்கள் விரோதமாக எழும்பி வந்து யுத்தம் பண்ணினார்கள். இவைகள் எல்லாவற்றிலையும் தாவீது நிலை குலைந்து போய்விடாமல் உறுதியோடு தைரியமாக அவன் அசைக்கப்படாமல் இருந்ததுக்கு ரெண்டு முக்கியமான காரணத்தை அவன் சொல்லுகிறான். இது இன்றைக்கு நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது, இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள், பயமுறுத்தக்கூடிய காரியங்கள், இருதயத்தில் சோர்ந்து போகக்கூடிய காரியங்கள், நிலை குலைந்து போக பண்ணக்கூடிய காரியங்கள் வழியாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். அதில் இந்த ரெண்டு காரியங்களும் உங்களை பலப்படுத்திவிடும். அதில் முதலாவது அவன் சொல்லுகிறான், கர்த்தரை எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்பதாக. கர்த்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலை, இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லலை, அல்லது இருக்கிறார்ன்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதாக அவன் சொல்லலை. கர்த்தரை என் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் கர்த்தரை என் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்பதாக அவன் சொல்லுகிறான். அது எதை குறிக்கிறதுனா, தேவனுடைய வார்த்தை தான் தேவனையே பிரதிபலிக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வார்த்தையான தேவன். இந்த வார்த்தையை அனுதினமும் நம்ம வாசித்து தியானித்து அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம்னு சொன்னாக்கா, நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
அப்போ அவர் சிந்தனையில் அவர் தான் நிரம்பி இருப்பார். என்னுடைய மனக்கண்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே எனக்கு முன்னாடி இருந்தாக்கா நான் எப்படி செய்வேன், அந்த மாதிரி என்னுடைய பேச்சு, என்னுடைய நடத்தை, நான் உடுத்துகிறது, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சவகாசங்கள், இது எல்லாமே அப்படி தான் இருக்கும் பாருங்கள். கொலோசெயர் மூன்று பதினேழு சொல்லும் பொழுது, வார்த்தையினாலாவது கிரியினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி சொல்றார். அதாவது நீங்கள் எதை செய்தாலும், வார்த்தையினாலே செய்கையினாலே எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னிலையாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இயேசு எனக்கு முன்னாடி நின்னாக்கா நான் எப்படி செயல்படுவேன், எப்படி நான் கிரியை செய்வேன், என்னுடைய பேச்சு எப்படி இருக்கும், என்னுடைய தீர்மானங்கள் நான் எப்படி எடுப்பேன் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்படி நம்ம நடக்கணும்னு சொன்னாக்கா அவருடைய வார்த்தையை நம்ம அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போ தான் நான் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள், நான் பேசுகிற பேச்சுக்கள், என்னுடைய ஆலோசனைகள், இது எல்லாமே அவருக்கு பிரியமாக இருக்கிறதா, அவருக்கு சித்தமானதாக இருக்கிறதா, அவருடைய வார்த்தைக்கு அது ஒத்து போகிறதாக இருக்கிறதா, அவருக்கு மகிமையை உண்டாக்குமா, அவருக்கு புகழ்ச்சியை இது உண்டாக்குமா, அல்லது நான் எடுக்கக்கூடிய இந்த தீர்மானம் என்னை தேவனை விட்டு விலக பண்ணிவிடுமா, அவருக்கு நேரத்தை கொடுக்காமல் இது பண்ணிவிடுமா அப்படிங்கிறத நம்ம அந்த வசனத்தின்படி ஆராய்ந்து பார்த்து அதன்படி தீர்மானங்களை எடுக்கிறவர்களாக இருப்போம். சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி. அப்போது எல்லாவற்றிலையும் இயேசு கிறிஸ்துவை நான் முன்னிலையாக வைத்து பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக அந்த காரியங்களை நான் செய்கிறதுக்கு பெயர் தான் கர்த்தரை எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு, அதனுடைய விளைவு அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று சொல்லி இப்போ உறுதியாக சொல்லுகிறார். அதாவது நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறாராம். வலது பாரிசம் சொல்லுகிறது ஒரு மனுஷனுடைய பலத்தை குறிக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? அந்த மாதிரி நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவரே எனக்கு துணையாக இருப்பார், அவரே எனக்கு பலனாக இருப்பார், அவரே என் கால்களை வழிநடத்துவார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், சரியான ஆலோசனைகளை தந்து அவர் வழி நடத்துவார், விரோதமான ஆயுதங்கள் எல்லாமே வாய்க்காமல் அவர் போக பண்ணிவிடுவார். அப்போ இதைத்தான் தாவீது சொல்லி சொல்றான், நான் அசைக்கப்படுவது இல்லை, நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. தாவீது கோலியாத் என்கிற அந்த ராட்சத மனுஷனை சந்தித்த பொழுது இதையே தான் அவன் செய்கிறான். அதாவது அவனுடைய கண்களுக்கு முன்பாக அவ்வளோ பெரிய ராட்சத மனுஷன் நின்று கொண்டிருக்கவில்லை, மாறாக இவன் எப்படி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய மகிமை தான் அவனுடைய கண்களுக்கு முன்பாக இருந்தது. அதனால்தான் அவனுக்குள்ளார வைராக்கியம் எல்லாம் வந்தது. மாத்திரமல்லாமல் அந்த கோலியாத்தை பார்த்து அவன் சொல்லுகிறான், நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வருகிற, ஆனால் நான் நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன் என்று சொல்லி பாருங்க. கர்த்தர் மகிமை அடையணும், அவர் புகழ்ச்சி அடையணும் என்கிறது அவன் கண்களுக்கு முன்பாக இருந்தபொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமம் அவனுக்கு ஒரு வலது பக்கத்தில் பலனாக இருந்து விட்டது. அதுதான் அவன் அந்த கோலியாத்தை மேற்கொள்ள, அவனை ஜெயம் கொள்ள பண்ணினது. அதே போல வெற்றியை உங்களுக்கும் அவர் தருகிறார். அனுதினமும் இந்த வேத வசனங்களை நீங்கள் வாசித்து தியானித்து அதன்படி வாழ அர்ப்பணித்துக் கொள்வதற்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு காரியம் நடக்கும். என்னன்னாக்கா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உங்களுடைய வலது பக்கத்தில் உங்களுக்கு பலனாக அவர் இருப்பார். நீங்கள் எந்த ஒரு மனுஷன் எழும்பட்டும், எந்த எதிர்ப்பான சூழ்நிலைகள் வரட்டும், எந்த புயல்கள் அடிக்கட்டும், பயமுறுத்தக்கூடிய காரியங்கள் வரட்டும், எப்படிப்பட்ட பெரிய சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கட்டும், அவைகள் ஒன்றிலும் நீங்கள் அசைக்கப்படாதபடிக்கு அவரே உங்களுக்கு துணை நிற்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்மையே எங்கள் கண்களுக்கு முன்பாக நாங்கள் வைத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களுக்கு பலனாக எங்களுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால நாங்கள் சந்திக்கக்கூடிய எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும், சவால்களாக இருந்தாலும் சரி, போராட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்ள நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர். ஆகையினால் உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் அசைக்கப்படாதபடிக்கு நீர் காத்துக்கொள்கிறீர். இன்றைக்கு எங்களோடு கூட ஜெபிக்கிறவர்கள் அவர்கள் நிலை குலைந்து பயந்திருக்கிற காரியங்களில் நீர்தாமே துணை நிற்பீராக. உம்முடைய வார்த்தையை அவர்கள் எப்பொழுதும் தங்கள் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்க நீர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.